கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ரஷ்யாவிலே புரட்சி நடந்து கொண்டிருந்த போது வெளிநாட்டுக்கு எல்லாரும் தப்பி ஓடினார்கள். தங்களுடைய நாட்டை நேசிக்கிற சிலர் வெளிநாட்டிலிருந்து திரும்பி வந்தார்கள். அப்படி வந்தவர்களிலே ஒரு நல்ல இசைக்கலைஞர் ஒருவர் இருந்தார். அவர் தன்னுடைய நாட்டிற்கு தன்னுடைய வீட்டிற்கு திரும்பின போது அவர் வெளிநாட்டு உளவாளியாய் இருப்பாரோ என்ற சந்தேகத்தின் பேரில் புரட்சியாளர்கள் அவரை கைது செய்து விட்டார்கள். அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் சிறையில் இருக்கும்போது அங்கு ஒரு இசைக்கருவியை வாங்கி அங்கே சிறையில் இருப்பவர்களுக்கு அருமையான பாடல்களை பாடி காட்டுவார், இசைக்கருவியை வாசித்து காட்டுவார். சிறை அதிகாரிகளும் சிறைப்பட்டவர்களும் கூடியிருந்து அவருடைய பாடல்களை கேட்டு ரசிப்பார்கள். அவருக்கு சிறையிலேயே நல்ல கவனிப்பு கொடுத்தார்கள். அவர் சிறை அதிகாரிகளிடத்தெல்லாம் ஒன்று கேட்பார், நீங்கள் எனக்கு நல்ல சாப்பாடு, இங்கே இருப்பவர்களோட சிறந்த இடம், இப்படியெல்லாம் கொடுப்பதை விட என்னை விடுதலை செய்தீர்கள் என்றால் நலமாய் இருக்கும் என்று சொல்லுவார். அவர்கள் சொல்வார்கள், அப்படி அதிகாரம் எங்களுக்கு இல்லையே, சிறையில் வைக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவருக்கும் கணக்கு கொடுக்க வேண்டுமே. ஒரு சமயத்துல புரட்சியாளர்கள் இங்கும் அங்குமாக சிதறடிக்கப்பட்ட போது சிறையில் இருந்தவர்களை மற்றொரு சிறைக்கு மாற்றும்படி உத்தரவு வந்தது. அப்பொழுது சிறை அதிகாரிகள் கூடி பேசி, நாம் கைதிகளை மாட்டும் போது அதிக எண்ணிக்கையில் இருந்ததுனால கட்டுப்படுத்த முடியவில்லை, ஒரு சிலர் தப்பி இருக்கலாம் என்று சொல்லிவிடலாம், அதை நாம் உயரதிகாரிகளுக்கு தெரிவித்தால் ஒத்துக்கொள்வார்கள் என்று தங்களுக்குள்ளே திட்டமிட்டு அவரை வெளியே அழைத்து அவரை மட்டும் தனியாக விடுதலை செய்து நமது தேசம் அமைதியான பிறகு திரும்பி வாருங்கள் என்று சொல்லி அவரை வழியனுப்பி வைத்து விட்டார்கள். வெளியிலே வந்த பிறகு புரட்சி அடங்கியது. தேசம் ஒரே தலைமையின் கீழ் வந்த பிறகு அவர் சிறை அதிகாரிகள் ஆகிய தன்னுடைய நண்பர்களுக்கு சொல்லுவார், நீங்கள் அன்றைக்கு விடுதலை செய்திருக்காவிட்டால் நான் இப்பொழுது பெரிய ஆளாக உயர்ந்திருக்க முடியாது. அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சிறையில் இருந்த காலம்தான் எங்கள் வாழ்க்கையிலே பொற்காலம். அப்படி ஒரு சங்கீதத்தையும் அப்படி ஒரு பாடல்களையும் நாங்கள் கேட்டதே இல்லை. ஒரு பெரிய வித்வானிடத்திலே இவ்வளவு வளமான சங்கீதத்தை கேட்பது எங்களுக்கு மிகவும் அரிதானது. நீங்கள் உங்களிடத்தில் இருந்ததை எங்களுக்கு கொடுத்தீர்கள், நாங்கள் எங்களிடத்திலே இருந்த அதிகாரத்தை நாங்கள் பயன்படுத்தி உங்களை விடுதலை செய்தோம். எனவே நாம் ஒருவருக்கொருவர் எக்ஸ்சேஞ்ச் செய்து கொண்டோம். கர்த்தருக்கே ஸ்தோத்திரம் என்று சொல்வார்கள். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்துக் கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்துக்குள் பிரவேசித்தான். ஆம், தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களுக்கு அதிகாரமும் வல்லமையும் கொடுத்தார். பிசாசுகளை துரத்தவும் நோயாளிகளை குணமாக்கவும் பரலோக ராஜ்யத்தை குறித்து சாட்சி சொல்லவும் அவர்களை அனுப்பினார். வாழ்நாளின் கடைசி வரை அவர்கள் தாங்கள் பெற்றுக்கொண்டதை இலவசமாய் கொடுங்கள் என்று சொன்னார். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் என்று சொன்னார்.
அங்கே பிச்சை கேட்டுக்கொண்டிருந்த முடவனை எழுந்து நடக்க பண்ணினார்கள். எங்களிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறோம் என்று சொல்லி கொடுத்தார்கள். நம்மிடத்தில் உள்ளது என்ன? தேவன் தம்முடைய வசனங்களை நம்மிடத்தில் ஒப்புவித்திருப்பது அதிக மேன்மையாம். நாம் கர்த்தருடைய வசனங்கள் நம்மிடத்திலே ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது. நம்மிடத்திலே ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை எத்தனை பேருக்கு கொடுத்திருக்கின்றோம்? சுவிசேஷ தாகம் உள்ளவர்களாய் பரலோகத்தை குறித்த செய்தியை, கர்த்தர் நமக்கு தந்த நல்ல நம்பிக்கையை மற்றவர்களுக்கு கொடுத்திருக்கின்றோமா? நம்மிடத்தில் உள்ளதை கொடுக்கும்படிக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.